மஹாளயம் என்றால் என்ன? மஹாளய பக்ஷம் எதற்காக ஏற்பட்டது?
மகாலய பக்ஷம் இன்றைய தினத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. பிதிருபக்ஷம்னு பேரு. மகதாம் ஆலயா, ரொம்ப பெரியவாளுடைய ஒரு இருப்பிடம். ஆலயா அப்படின்னா ஆ சமந்தா தலையா, எல்லாரும் கூடும் இடம், அதுக்குதான் ஆலயம் அப்படின்னு பேரு. ரொம்ப பெரியவா, அதாவது நமது பிதற்கள், நமது அப்பா, தாத்தா, முத்தாத்தா, பாட்டி, கொள்ளுப்பாட்டி, இன்னும் காருணிக பிதற்கள், இந்த மாதிரி சித்தப்பா, பெரியப்பா, அத்தை, எத்தனையோ மாமா, இந்த மாதிரி எத்தனையோ பிதற்கள், தோழர்கள் வாழலாம் இருப்பா இல்லையா? எல்லாரும் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலம் தான் இந்த மகாலய பட்சம். எல்லாரும் பித்ருலோகத்துல இருக்கிறவா எல்லாரும் ஒன்று சேர்ந்து அவரவர்களுடைய கிரகத்திற்கு, அவரவர்கள் குழந்தைகளுடைய கிரகத்திற்கு காற்று வடிவத்தில் வருகிறார்கள் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. அதுதான் மகாலய பட்சம் அப்படின்னு. இது எதற்காக ஏற்பட்டது அப்படின்னா, நாம் நமது வீட்டை சுத்தம் பண்ணுவோம். ஒரு 2 வருஷம் அல்லது 3 வருஷத்துக்கு ஒரு தடவையாவது ஒயிட் வாஷ் பண்ணுவோம். இந்த மாதிரி சில காரியங்கள்லாம் பண்றச்ச என்ன பண்ணுவோம்னா, வீட்டையே அப்படியே ஷிஃப்ட் பண்ணுவோம். வீட்டில் இருக்கிறவா எல்லாரும், நாம் எல்லாரும் வெளியில போயிட்டு வேற ஒரு இடத்துல போய் இருந்துட்டு வீட்டை முழுவதும் சுத்தப்படுத்துவோம். சுத்திப்படுத்தி மறுபடியும் அழுக்கெல்லாம் போக்கிட்டு புதுசாக அதை தயார் பண்ணி அப்புறம் திரும்பி அதுக்கு குடி வருவோம் இல்லையா? அந்த மாதிரி யமலோகத்துல யமதர்மராஜா வருஷத்துல ஒரு தடவை இந்த 15 நாள் அந்த பித்ருலோகத்துக்கு லீவ் கொடுக்குறார். ஏன்னா அங்க கூட்டம் வழியறது தாங்க முடியல, டவுன் பஸ் எல்லாம் தோத்துரும் போல இருக்கு. அந்த மாதிரி வழியறது யமலோகத்துல. அப்படி இருக்கிறச்ச என்ன பண்ணுவார் அவர், இந்த வருஷத்துல இந்த 15 நாட்கள் இந்த மகாலய பட்ச சமயத்துல அவ எல்லாரையும் நீங்கள்லாம் உங்க ஆத்துக்கு போயிட்டு வாங்கோ அப்படின்னு அனுப்பிச்சுடுவாராம். எப்படின்னா அவர்கள் எல்லாரும் சந்தோஷமாக மகிழ்ச்சியோட நமது பையன் எப்படி இருக்கான், பேரன் எப்படி இருக்கான் அப்படின்னு பார்க்கணும், அவர்கள் நம்மளுக்கு ஏதாவது கொடுப்பா, அதெல்லாம் வாங்கிக்கணும், அவளுக்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சந்தோஷமாக வருவா அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. இதனாலதான் இந்த மகாலய பட்சம் ஏற்பட்டது. இப்படி வந்து அவர்கள் இவர்கள் கொடுக்கக்கூடிய பிண்டங்களையும் திலதர்ப்பணங்களையும் ஸ்ராத்த ஹவிர்பாகங்களையும் ஸ்வீகரிச்சுண்டு எடுத்துண்டு ரொம்ப சந்தோஷத்தோட அவர்களுக்கு ஆசீர்வாதம் பண்றார். இப்படி பார்ப்போட வரக்கூடிய பிதற்களுக்கு எதுவுமே கொடுக்காம அவர்களை லட்சியமே செய்யாமல் அலட்சியப்படுத்தி அவர்களை கண்டுக்காமல் இவன் மறுபடியும் மறுபடியும் சம்பாதிக்கிறது, இவன் சுகத்துக்காக இவன் வாழ்ந்துட்டு இருக்கிறது இப்படியே பண்ணிட்டு இருந்தான் அப்படின்னா அவர்கள் ரொம்ப ஒரு அதிருப்தியோட பெரிய எதிர்பார்ப்போட வந்தவா ஏமாற்றத்தை அடைந்து பெருமூச்சு விட்டுன்னு மறுபடியும் கிளம்பி போறாளாம். அதனால பித்ருதோஷம் மகாதோஷம் ஏற்படும். பித்ருதோஷம் ஏற்பட்டது அப்படின்னா புதுசு புதுசா வியாதியெல்லாம் வரும், பித்தும் பைத்தியமுமா குழந்தைகள் பிறக்கும்.
பிறக்கறச்சியே கண்ணாடி போட வேண்டியதா இருக்கு, காது கேட்க மாட்டேங்கிறது, ஊனங்கள்லாம் ஏற்படுறது, இது மாதிரி பல தோஷங்கள்லாம் இருக்கு இல்லையா? இதுக்கெல்லாம் என்ன காரணம் சொல்ல முடியும்? குழந்தைகிட்ட என்ன காரணம் சொல்ல முடியும்? பிதிருதோஷங்கள்லாம் தான் அப்படிலாம் ஏற்படுறது. சந்ததி பிரதிபந்தம், அவிச்சின்னமாக வாழடி வாழையாக குழந்தைகள் வரணும் இல்லையா? நாம் நமக்கு பையன், நமக்கு பையன், அவனுக்கு பையன்னு இப்படி இந்த வம்சம் வளரணுமே. இது எல்லாத்துக்கும் பிதற்களினுடைய அனுகிரகம் இருக்கணும். தந்தும் தந்தும் தன்மன் பித்ருன்ய ஜேத் அப்படிங்கிறது சாஸ்திரம். அப்படி இதற்காக தான் இந்த மகாலய பட்சமானது ஏற்பட்டுள்ளது அப்படின்னு தர்மசாஸ்திரம் சொல்றாங்க. ராமராம்.